கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒரு அழகான ஒரு முழு வாழ்க்கைக்குரிய ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய மார்க்கம் என்பது வெறும் வணக்கங்கள் வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்டதல்ல. வாழ்க்கையின் எல்லா விஷயங்களிலும் மார்க்கம் இருக்கிறது. நாம் அந்த மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலை புறக்கணிப்பதனால் அல்லாஹுடைய தண்டனைக்கு ஆளாகிறோம். குர்ஆன்ல ரெண்டு வசனங்கள் இருக்கிறது, நாம் சிந்தனையை தூண்டுகிற வசனங்கள். ஒரு வசனம் என்ன? நீங்க அல்லாட்ட கேட்காமலேயே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். உங்களிடம் ஒரே ஒரு பண்பு இருந்துச்சுன்னா நீங்க அல்லாட்ட எதையுமே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது என்ன? நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில்லை. இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்க எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். இப்ப நன்றி செலுத்தினா நீங்க அல்லாட்ட கேட்கணும்னு தேவையில்லை, கேட்காமலே அல்லாஹ் கொடுப்பான். அடுத்த வசனம் என்ன? வல இன் கஃபர்தும், நீங்கள் நன்றி துரோகம் செய்தால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை கடுமையானது. இப்ப யோசிச்சு பாருங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் என்ன? நன்றி செலுத்துதல் பல வகை இருக்குது. எல்லா நியாமத்துகளும் அல்லாஹ் தான் வழங்கினான் என்று உள்ளத்தால் நம்புறது, நாவால் மொழிவது, ஒவ்வொரு நியாமத்தின் போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் புகழ்றது, இது ஒன்று. அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நன்றி செலுத்துவாங்க, அல்லாஹ் புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. காலையில மாலையில அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை சொல்லி சொல்லி அல்லாஹ்வை புகழ்வாங்க. இது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. அதே போலதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்பது அல்லாஹ் எதையெல்லாம் ஏவினானோ அதை கடைபிடிப்பது, அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதை விட்டும் விலகி இருப்பது. இது எல்லாமே நன்றியில வரும். இப்போ நாம வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம் என்று வச்சுக்கொள்ளலாம், அதிலுமே நம்ம குறை தான் வைக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் எல்லா கட்டளைகளையும் நிறைவேற்றுகிறோமா? அல்லாஹ் தடுத்த எல்லா விஷயங்களை விட்டு நாம தூரமா இருக்கிறோமா? இல்லை. அந்த இடத்துல நாம அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி துரோகம் செய்கிறோம். அல்லாஹ்வுடைய சத்த ஷரியத்தை மீறணும்னு சொன்னா அது நன்றி துரோகம். நாம் இந்த மார்க்கத்தை உன்னதமா மதிக்கிறோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஷரியத்தை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பின்பற்றணும். பின்பற்ற தவறினால் என்னுடைய வேதனை கடுமையானது என்று அல்லாஹ் சொல்றான். அருமையானவர்களே, அந்த வகையில தான் நம்முடைய மார்க்கம், நம்முடைய ஆடை அணிகலன்கள், நாம் எப்படி ஆடை உடுத்தணும், ஆண்களுக்கான ஆடை எது, பெண்களுக்கான ஆடை எது, ஆண்கள் எப்படி முடி வைக்கணும், பெண்கள் எப்படி முடி வைக்கணும், நம்முடைய உடை அலங்காரங்கள் அது குறித்து கூட நம்முடைய மார்க்கம் பேசுகிறது.
ஹதீஸுடைய கிதாபுகள்ல கிதாபுல் லிபாஸ் என்று ஒரு பாடம் உண்டு. ஆடை அலங்காரங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பாடம் இருக்குது. அதுல வரக்கூடிய எத்தனை ஹதீஸுகள் நாம் இன்றைக்கு அந்த தவறுகளை செய்கிறோம். நம்முடைய வாலிபர்கள் அந்த தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலை நாம் புறக்கணிக்கிறோம். ஒரு ஹதீஸில் கியாமத்தினுடைய எழுபத்தி ரெண்டு அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு அடையாளங்கள்ல எல்லாமே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு பாவங்கள் தான். அதுல ஒரு பாவம் என்ன? ஆண்களுக்கு ஒப்பாக பெண்கள் நடப்பது, பெண்களுக்கு ஒப்பாக ஆண்கள் நடப்பார்கள் வருது. நிறைய தலாக் அதிகமாகும் என்று வருது. திடீர் மரணங்கள் அதிகமாகும் என்று வருது. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போட்டி போட்டு கொண்டு வியாபாரம் செய்வார்கள் என்று வருது. அந்த எழுபத்தி ரெண்டு அடையாளங்களையும் நாம் பார்த்தோமேயானால் இன்றைக்கு நாம் ஒவ்வொரு நாளும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அருமையானவர்களே, அந்த வகையில்தான் நாம் இன்றைக்கு சொல்ல விரும்புவது என்ன? ஆண்களுடைய ஆடை என்ன, பெண்களுடைய ஆடை என்ன? மார்க்கம் அதிலேயும் சில வரைமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. உடம்புல ஆடைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அணிகலன்கள் பெண்களுக்குத்தான் மார்க்கம் வந்து நகைகள் அணியலாம். அது மோதிரமா இருக்கலாம் அல்லது மாலையாக இருக்கலாம். பெண்களுக்கு நகைகள், பெண்களுக்கு தான் அது தேவை. பெண்கள் அலங்காரத்திற்குரியவர்கள், அவங்களுக்கு தேவை. ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு எந்த ஒரு ஆபரணமும் அணியவே கூடாது. அதுதான் அசல். எதுவுமே அணியக்கூடாது. தங்க ஹராம், அதே போல எல்லாமே ஹராம். வெள்ளியும் ஆண்களுக்கு ஹராமு தான். எவ்வளவு அனுமதி என்பதை மட்டும் சொல்றேன். எதுவுமே அணியாமல் இருப்பது தான் ஆணுக்கு நல்லது. ஒரு ஆணுடைய கை விரல்கள் பத்து விரல்களுமே காலியா இருந்தால் நல்லது. எதையுமே அணியாமல் இருந்தால் நல்லது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் அணிந்ததில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் வெள்ளி மோதிரம் அணிஞ்சாங்க. எதற்காக? அது காரணத்தோடு சொல்லப்படுது. ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியா ஒப்பந்தத்தை முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா திரும்புறாங்க. திரும்பிய உடனேயே பெருமானாருடைய கவனம்